ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ தான். நான் வந்து தம்பியை கூப்பிடுறதுக்காக ஸ்கூலுக்கு வந்துட்டேன். ஆத்தி அப்பா வந்து பாப்பாவை தூக்கிட்டு பேங்க் வரைக்கும் போயிருக்காங்க. அப்படியே வந்து ஆஃபீஸ்க்கு வந்தோடனே சரி அண்ணன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஆத்தி அப்பா சொன்னாங்களா, சரின்னு வந்து உடனே கிளம்பிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் இருந்தோம்னா நம்ம மனசு மாறிடும்ல, சரி போகலாம் அப்படின்னு அண்ணன் வீட்டுக்கு போனோடனே அவங்களோட கொய்யா மரத்தில் வந்து நல்ல பழம் வந்து மஞ்சள் மஞ்சள்னு பழுத்துருந்துச்சு. அது எந்த குருவி காக்கா அணிலுக்கு எதுக்குமே தென்படலை. அது எங்களுக்குன்னு வந்து இன்னைக்கு இருந்திருக்கும் போல். நாங்களும் அப்படியே வந்து வெட்டி சாப்பிட்டுட்டோம். எனக்கு வந்து இந்த கொய்யாக்காயில் வந்து மிளகாத்தூள் உப்பு வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் அப்படி பிடிக்கும்னு சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்க நேரத்தில் அம்மா வந்து டீ வச்சுட்டாங்களா, அப்புறம் வந்து டீ பிஸ்கட்டு எல்லாமே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அம்மா வந்து இந்த டிஃபன் சாம்பார் வந்து ரொம்ப அருமையாக வைப்பாங்க, நல்லாவே சமைப்பாங்க. எனக்கு அது ரொம்ப ஃபேவரட் வந்து டிஃபன் சாம்பார் தான். அம்மா வந்து இன்னைக்கு இட்லி அப்புறம் தோசை அப்புறம் வந்து சாம்பார் வைக்கிறேன் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, சரி நாங்கள் அப்புறம் ஒரு பக்கம் வந்து அண்ணனுக்கு மேரேஜ் ஆனதுலேருந்து வீட்டுக்கு வந்து வரவே இல்லை, வெளியில தான் வந்து மீட் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்தோமா. அப்புறம் அன்னைக்கு கூட ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ராகி சேமியாவில் அப்படியே தேங்காய் பூ சர்க்கரையெல்லாம் போட்டு நல்லா கிளறி பூ மாதிரி இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இனிப்பாக. அதுக்கப்புறம் வந்து இட்லி தோசை சாம்பார் அப்புறம் வந்து பொரிச்ச குழம்புன்னு ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து கார சட்னி எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு பாய் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.